All your travel needs with Agoda. Book now.
உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியை அடைகிறேன். புதிய சொத்து பட்டியல்கள் இதனுடன் நான் உங்களை இன்று சந்திக்கிறேன். 27 டிசம்பர் 2024 இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. இது வந்து அடுக்குமாடிங்க. இது வந்து சொத்து வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது சொத்து இதை பார்க்கலாமா? Covered car parking with lift available. இதாங்க இது ரோடு விடுத்துக்காக உங்களுக்கு இந்த இது காமிச்சிருக்கு, ப்ராப்பர்ட்டியோட இது காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க அப்பார்ட்மெண்ட்டோட முகப்பு. நல்ல பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அகலமான ரோடு இந்த இருக்குது இந்த apartment. வங்கி ஏல சொத்து விற்பனைங்க. 2 அடுக்குமாடிகள் விற்பனைக்கு இருக்குது. இதே இதில் 2 ஃப்ளாட்ஸு, வெங்கடேஸ்வரா நகர், வரதராஜபுரம், தாம்பரம் வெஸ்ட்டு, சென்னை. இதுதான் அட்ரஸ்ஸு. ஒரு அடுக்குமாடி எண் வந்து TN T1ன்னு பேர். கட்டப்பட்ட பகுதி 1175 சதுரடி. யூடிஎஸ் வந்து 410 சதுரடி. கிழக்கு பார்த்த வாசல் 32 லட்ச ரூபா. மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி எண் வந்து T1, கட்டப்பட்ட பகுதி 1175 சதுரடி, யூடிஎஸ் 410 சதுரடி, கிழக்கு பார்த்த வாசல், விலை 32 லட்சம். அடுக்குமாடி எண் 2 அடுக்குமாடி ஏலம் வந்திருக்கனால இதில் ரெண்டாவது FF6, 1175 சதுரடி, 412 சதுரடி யூடிஎஸ், வடக்கு பார்த்த வாசல். இதுவும் 32 லட்சம் தான், அதுவும் 32 லட்சம் தான். ரெண்டுக்குமே வந்து கட்டப்பட்ட பகுதி, பில்டப் ஏரியா, யூடிஎஸ் ரெண்டும் ஒன்று தான். இதில் ரெண்டே ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டு மட்டும் ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான். ப்ரைஸ் வந்து 32 lakhs, lift இருக்குது.
தாம்பரம் அவுட்டர் ரிங் ரோட்டில் பக்கத்தில் இருக்குங்க. 8 வருஷம் கட்டடம் கட்டி முடிஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 23 ஜனவரி 2025. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். 8 வருட கட்டிடம், கார் பார்க்கிங்கு, சாவி பேங்கில் இருக்குது. 23 ஜனவரி 2025. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். தயவுசெய்து அழைக்கவும். சிவா 9087232211, 9087232211 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் போடுற புது வீடியோஸ்க்கெலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுக்கு தான் உங்களை ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை.